தரணன் ஒரு பழமையான பொருட்கள் சேகரிப்பவர். பழைய கோவில், வீடு, அரண்மனை ஆகியவற்றில் கிடைத்த பொருட்களை வாங்கி பெரிய விலையில் விற்கும் தொழிலில் இருந்தார். ஒரு நாள் பழமையான செட்டியார் மாளிகையை இடித்துக் கொண்டிருந்தார்கள். வீட்டின் அடித்தளத்தில் ஒரு சிறிய மரப்பெட்டி கிடைத்தது. அதை திறந்ததும் உள்ளே பெரிய ரத்தின கற்கள் பூசப்பட்ட பெண்ணின் கழுத்தணி இருந்தது. காரியஸ்தர்கள் யாரும் அந்த பொருளை கைப்போடவே பயந்தார்கள். ஆனால் தரணன் அதை வாங்கி கொண்டார். அந்த இரவே தரணன் வீட்டில் விசித்திரமான சத்தங்கள் கேட்டன. நள்ளிரவு இரண்டு மணிக்கு யாரோ வீட்டில் கதவுகளை தட்டுவது போல ஒலி. தரணன் ஜன்னல் வழியே பார்த்தார். வெளியே யாரும் இல்லை. திரும்பி படுக்கைக்கு போகும்போது கழுத்தணி இருந்த மேசையில் ஒன்று கவிழ்ந்து விழுந்தது. தரணன் அதை எடுக்க அருகே சென்றார். மேசையின் மேல் இருந்த கழுத்தணி இப்போது தரணனின் படுக்கையில் கிடந்தது. அதன் மறுநாள் தரணனுக்கு ஒரு பெண் அழைத்தாள். அந்த கழுத்தணி எவ்வளவு என்றாள். தரணன் விலை சொன்னார். பெண் சொன்னது, எதையும் வைத்துக் கொள்ளாதீர்கள். நீங்கள் அதை நேற்று எடுத்ததிலிருந்தே அவள் அதை தேடுகிறாள் என்று சொல்லி போன் உடனே கட்டுப்பட்டது. அந்த இரவு தரணன் தூங்க முடியவில்லை. குளியலறை கண்ணாடியில் யாரோ ஒரு பெண்ணின் இரு கை விரல்கள் தடங்கள். ஆனால் வீடு பூட்டப்பட்டிருந்தது. அவர் தனியாகவே இருந்தார். அடுத்த நாள் அவர் அந்த மாளிகையை பற்றி விசாரிக்க தொடங்கினார். அங்கிருந்த ஒரு முதியவர் சொன்னார், அந்த மாளிகையின் மூத்த செட்டியாருக்கு ஒரு பெண் இருந்தாள்.
அவள் காதலன்
காதலன் ஒருவன் செட்டியாரால் கொல்லப்பட்டான். அவள் அந்த கழுத்தணியை கழற்றாமல் தற்கொலை செய்தாள். அதன் பிறகு அந்த கழுத்தணியை எடுத்தவர்கள் யாரும் உயிருடன் இருக்கவில்லை. தரணன் மனம் கலங்கினாலும் இது எல்லாம் மூட நம்பிக்கைதான் என்று தன்னை சமாதானப்படுத்தி கொண்டார். இரவு பன்னெண்டு மணிக்கு மேல் தரணன் தூங்க முடியாமல் படுக்கையில் கிடந்தார். திடீரென்று அறை முழுக்க ஜன்னல்கள் அதிர்ந்தன. கதவு மெதுவாக திறந்தது. நிழலில் நீண்ட கூந்தலுடன் ஒரு பெண், சிவப்பு புடவை, காலை தரையில் இழுத்துச் செல்லும் அளவு. அவள் குரல், அந்த கழுத்தணி என் கழுத்தில் தான் வேண்டும் என்று சொல்லி மெதுவாக முன்னே வந்தாள். தரணன் பயத்தில் கையை உயர்த்தி விளக்கை ஒளிர்த்தார். அந்த பெண் நேராக அவனை நோக்கி விரைந்தாள். அடுத்த நாள் செய்திகளில் வந்தது, ஒரு வீடு தீப்பற்றி எரிந்தது. தரணன் உயிரிழந்தார். ஆனால் எரிந்த வீட்டில் ஒரு விஷயம் மட்டும் பாதிப்பில்லாமல் கிடந்தது, அந்த கழுத்தணி. அதை போலீசார் பறிமுதல் செய்து அருங்காட்சியகத்துக்கு அனுப்பினார். மூன்று நாட்களுக்கு பிறகு அருங்காட்சியக அதிகாரி வருவர். கேமராவில் தெரிந்தது, சிவப்பு உடை, நீண்ட முடி, நடந்து செல்லும் பெண். ஆனால் மனிதரின் நிழல் இல்லை. அருங்காட்சியகம் அப்போது முதல் இரவில் மூடப்படுகிறது. ஆனால் கழுத்தணி இன்னும் அங்கேதான். அதை தேடுபவர்கள் இன்னும் வருகிறார்.
இது மாதிரி சுவாரஸ்யமான கதைகளை நீங்கள் தொடர்ந்து கேட்க விரும்பினால் நமது ஸ்டோரி ஆன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் உள்ள பெல் ஐகானை கிளிக் செய்யுங்கள். மறுபடியும் ஸ்டோரி அப்லோட் செய்யும் நேரம் உங்களுக்கு உடனடியாக நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். இது மாதிரி அமானுஷ்யமான சம்பவங்கள் உங்கள் வாழ்க்கையில் ஏதேனும் நடந்திருந்தால் அதை கமெண்ட்ஸில் சொல்லவும். நன்றி.